காலை வணக்கம் நண்பர்களே. இது பாருங்கள், என்ன பாம்புன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த பாம்பின் பெயர் மண்ணுளி பாம்பு. அதாவது இது கடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது மின்னல் வேகத்தில் தாக்கக்கூடிய பாம்பு. அதுக்கு அச்சுறுத்தல்னா கடிக்கும். இந்த பாம்பு வந்து இது என்ன கலர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த பாம்பு வந்து குட்டி. இந்த மண்ணுளி பாம்பு என்ன பண்ணும்னா, இதில் 2-3 வகை இருக்குது. இதில் இந்த பாம்பு குட்டியாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும். இந்த பாம்பு மிக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக கடிக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. இது மின்னல் வேகத்தில் தாக்கக்கூடிய வலிமை உண்டு இதுக்கு. அதனால் யாரும் வீடியோவில் சொல்கிற மாதிரி இது வந்து கடிக்காது அப்படின்னு கையில் கீழே தொட்டுறாதீங்க. எந்த பாம்பையும் தொடாதீங்க. எந்த பாம்புன்னு கிடையாது, எந்த பாம்பையும் தொடாதீங்க. மிக ஆபத்தான பாம்புகள். பாம்புகள்னாலே ஆபத்தானது. அதில் ஒரு சில பாம்புகளுக்கு விஷம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்கள் இதில் யூடியூப்பு இது மாதிரி இதில் சொல்கிற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு எதையும் கையால் தொடாதீங்க. இந்த பாம்பு இருதலை முனிய அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது மண்ணுளி பாம்பு. இந்த பாம்புகள் விவசாயத்துக்கு பெரிய பங்களிப்பு கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. அது முற்றிலும் உண்மை. இன்னமும் விஞ்ஞான பூர்வமாக நிறையா விஷயங்கள் இந்த பாம்பை வச்சு சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறது தெரியலை. இந்த மாதிரி பாம்புகள் அழியக்கூடாது, மக்கள் அழிக்கவும் கூடாது. இதெல்லாம் அபூர்வ வகையை சேர்ந்தது ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா இந்த மாதிரி பாம்புகள் தென்படுறதே பெரிய விஷயம். இப்போ இதை காப்பாற்றி கொண்டு போய் ஒரு மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து விட போகிறோம். மிக்க நன்றி.